வாசகங்களில் நாம் கேட்ட ஒரு கோட்பாடு என்பது இந்த உலகத்தில் வேறு எவருமே சொல்லாத ஒரு புரட்சிகரமான கோட்பாடு. என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? மனம் திரும்புங்கள். மனம் திரும்பினால் நமக்கு என்ன உண்டு? மன்னிப்பு உண்டு. இது சாதாரண கோட்பாடா இல்ல புரட்சி கோட்பாடா சொல்லுங்க? கேட்கறதுக்கு ரொம்ப சாதாரணமா இருக்கு இல்லையா? கேட்கறதுக்கு ரொம்ப, ஏனென்றால் கோயிலில் கேட்டு கேட்டு கேட்டுனா மிகவும் பழகி விட்டோம். என்னை பொறுத்தவரையில் நான் பலவேறு கோட்பாடுகளை படித்திருந்தாலும் மனம் திரும்புதல், மன்னிப்பு என்பதை போல ஒரு புரட்சிகரமான கோட்பாடு உண்மையில் கிடையாது. கிறிஸ்தவம் மட்டும்தான் அதை முன்வைத்தது. காரணம், இன்றும் கூட முன்வினை பயனை நீங்கள் முறிக்க முடியாது. உங்கள் பிறப்பு என்பது தீர்மானிக்கப்பட்டது. உங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு இல்லை. பாவங்களுக்கு நிச்சயமாக ஒரு நாள் நீங்கள் தண்டிக்கப்படுவீர்கள் என்றெல்லாம் எழுதி வைக்கிற கோட்பாடுகள் இருக்கிற போது கிறிஸ்தவம் தான், கிறிஸ்து தான் நமக்கு அழைப்பு விடுத்தார், மனம் திரும்புங்கள். மனம் திரும்பினால் மீட்பு உண்டு, மன்னிப்பு உண்டு.